ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்குதீங்க ஃப்ரெண்ட்ஸ்? அனைவருக்கும் நாளைக்கு வந்து கிறிஸ்மஸ். அனைவருக்கும் அட்வான்ஸ் கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இன்னும் வழக்கம் போல் எழும்பியாச்சு. ஒரு பக்கம் வந்து பால் சாயம் ரெடி ஆகிட்டே இருக்குது, ஒரு பக்கம் வந்து வெந்நி கொதிச்சுட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் மார்னிங் வந்து நான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சேமியா ரவை தான் பண்ண போகிறேன். சிம்பிளாக கடுகு தாளித்து தேவையான அளவு வாட்டர் விட்டு கொதிக்க விட்டு தேங்காயை போட்டு அப்புறம் சேமியாவை தட்டி சூப்பராக வந்து சேமியா ரவை வந்து ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் எங்கள் வீட்டில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சேமியா ரவை, அப்புறம் வந்து தொட்டுக்க வந்து சுகர் வந்து எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து வீட்டில் வாங்கின வெஜிடபிள்ஸ் எல்லாம் தீர்ந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் எல்லாம் வந்து வாங்கியாச்சு. தக்காளி, வாழைக்காய், வெண்டைக்காய், இந்த இது சாம்பார் மரக்கறி, அப்புறம் வந்து கொஞ்சம் வந்து பெரிய வெங்காயம், தக்காளியும் வந்து வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். வேறு வந்து டிஃப்ரெண்ட்டாக எதுவுமே வாங்கல. கொஞ்சம் கேரட்டை, கொஞ்சம் பீட்ரூட்டும் இவ்வளோ வாங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது வந்து நெக்ஸ்ட்டு சாம்பார் வைக்கிறது வந்து கொஞ்சம் காய்கறி வந்து எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். காய்கறியெல்லாம் அரிஞ்சு இப்போ வந்து பருப்பையும் போட்டு குக்கரில் வந்து வேக வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து கொஞ்சம் வந்து கேரட் எடுத்து நான் வந்து அதை வந்து தெரு கேரட்டை துருவி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து அதுக்கு தேவையான அளவு வந்து பெரிய வெங்காயத்தை எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான அளவு மசாலையை வந்து பொடிச்சு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு பேனில் எண்ணெய் விட்டு கொஞ்சம் வந்து கருவேப்பிலை போட்டு அது வதங்கினதை வந்து நம்ம வந்து வெ பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணி தேவையான அளவு வாட்டரை வந்து ஆட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பெரிய வெங்காயம் வந்து வதங்கினதை நம்ம வந்து துருவி வச்ச கேரட்டை வந்து அதில் வந்து போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து கேரட் வந்து வதங்கினது அதுக்கு தேவையான நான் வந்து கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் பச்சை மிளகாய், கொஞ்சம் தேங்காய் துருவல் எடுத்து போட்டு சதைச்சி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த துருவலை போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் லைட்டாக வந்து மஞ்சள் பொடியும் போட்டு சூப்பராக வந்து ஒரு இந்த கேரட் வந்து வறுவல் வந்து ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கேரட் வறுவல் ரெடி ஆகியாச்சு. அப்புறம் வந்து நம்ம வந்து நெக்ஸ்ட்டு வந்து நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா வந்து குக்கரில் வந்து அந்த சாம்பார் வந்து வேக வச்சுருக்கேன். காய்கறிகளை நான் வந்து குட்டி பேபிஸ்க்காக வந்து காய்கறிகளை வந்து நல்லா வேக வச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் சாம்பார் பண்ணுவேன். நான் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டில் பண்ணுவேன். காய்கறிகளை வந்து நல்லா வேக வச்சு அதை வந்து முட்டை கலக்கி வச்சு அந்த இதை வந்து கலக்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் வந்து முட்டை ரோஸ்ட்டு பண்ணி ப பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் ஒரு சைடில் அடுப்பில் ரெடி ஆகிட்டே இருக்குது. இப்போ வந்து நம்ம சாம்பாருக்கு பருப்பெல்லாம் போட்டு நல்லா கடைஞ்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கடைஞ்சிட்டு இப்போ ஒரு பேனில் எண்ணெய் விட்டு கொஞ்சம் வந்து ஜீரகம், கொஞ்சம் வந்து வெந்தயம் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து வரமிளகாய் போடு, இனி என்கிட்ட வரமிளகாய் இல்லாதனால போடலை. அது போட்டது கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிச்சு. அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சம் காயப்பொடி வந்து ஆட் பண்ணிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். காயப்பொடி ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து கடைஞ்சி வச்ச அந்த காய்கறியை இதை வந்து அதில் போட்டு அதுக்கு தேவையான அளவு வந்து நான் வந்து வாட்டரை வந்து அதில் ஆட் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாட்டர் ஆட் பண்ணி வந்து அது வந்து கொஞ்சம் கொதிக்கட்டு. இப்போ அதுக்கு தேவையான அளவு மஞ்சள் தூள், கொஞ்சம் வந்து மிளகாய் தூள், கொஞ்சம் சாம்பார் மசாலா ஆட் பண்ணி அது வந்து கொதிக்க விடியும் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து கொஞ்சம் கொதிக்க வந்ததை வந்து நம்ம வந்து அதுக்கு தேவையான அளவு புளி எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த புளி வாட்டர் அதில் ஆட் பண்ணி சூப்பராக வந்து சாம்பார் வந்து கொதித்து வந்ததை வந்து கொஞ்சம் மல்லி இலை வந்து பொடி பொடியாக வந்து நான் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக நறுக்கி வச்சுருந்தேன். அதை போட்டு இறக்குனா வந்து சூப்பராக வந்து சாம்பார் வந்து காய்கறி சாம்பார் வந்து ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து காய்கறி சாம்பார் வந்து குட்டி பேபிஸ்க்காக இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் வைப்பேன். இன்னும் வந்து சாம்பாரெல்லாம் வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அந்த மார்னிங் உள்ள ஒர்க்கு ஓரளவு ஒர்க்கு வந்து முடிஞ்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து எல்லா அடுப்பெல்லாம் வந்து நல்லா வந்து நீட்டாக தூத்து தொட இந்த தொடச்சி எல்லாமே வந்து வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீட்டாக தொடச்சி வச்சாச்சு, எல்லாமே வச்சாச்சு. அடுத்து வச்சுட்டு வேறு ஒர்க்கை பார்க்க போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து ஆஃப்டர்நூனுக்கு வந்து என்னெல்லாம் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆஃப்டர்நூனுக்கு வந்து சாதம் சூப்பராக வந்து கேரட் வந்து வறுவல் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து சூப்பராக வந்து ஒரு முட்டை ரோஸ்ட்டு பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து சூப்பராக வந்து ஒரு காய்கறி சாம்பார். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ பண்ணிவிட்டு நான் வந்து இந்த இடையில என்ன பண்ணேன்னா வந்து ரேஷன் கடையில் கிடக்க பருப்பு நிறைய இருந்தால் சரி இதில் வந்து பருப்பு வடை இதில் வந்து நான் ஒழுங்காக வராது, இருந்தாலும் வந்து நான் வந்து அதில் கொஞ்சம் பருப்பை வந்து ஊற வச்சுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக வந்து லெவன் ஓ கிளாக்கு ஒரு பத்தே முக்கால் போல் தான் அந்த பருப்பை வந்து ஊற வச்சுருப்பேன். வச்சுட்டு வந்து நான் வந்து வேறு ஒர்க்கு பண்ண போயிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து என்னுடைய சே சேனலில் வந்து நிறைய சிறுகதைகள் வருது ஃப்ரெண்ட்ஸ். விருப்பம் உள்ளவங்க வந்து அந்த சிறுகதையை வந்து பார்த்து சிறுகதை எப்படி இருக்குன்னு வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து அதை லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி அதை பார்த்து தான் எனக்கு வந்து இன்னும் சிறுகதை வந்து போட வந்து இன்ட்ரெஸ்டிங் வரும் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சிறுகதையை சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அந்த ஒர்க்கெல்லாம் முடிஞ்சாச்சு. இப்போ வந்து நான் வந்து நம்ம வந்து வடைக்கு ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் அப்புறம் வந்து கறிவேப்பிலை எல்லாம் போட்டு சதைச்சி எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து வடைக்கு தேவையான அளவு வந்து பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் மல்லி எல்லாம் வந்து நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் இஞ்சியும் கொஞ்சம் இஞ்சி வந்து பொடி பொடியாக வந்து நறுக்கி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது கூட வந்து கொஞ்சம் பச்சை மிளகாயும் நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சம் பருப்பை வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு லைட்டாக சதைச்சிட்டு அப்புறம் வந்து கொஞ்சம் வந்து பருப்பை வந்து எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து அந்த சதைச்சி எடுத்த பருப்பை ஒரு பாத்திரத்தில் போட்டுச்சு அதில் வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தை போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் அப்புறம் வந்து பச்சை மிளகாய், கொஞ்சம் இஞ்சி பேஸ்ட்டில் அதை போட்டு அப்புறம் வந்து நம்ம வந்து அந்த சதைச்சி வச்ச ஜீரகம், கறிவேப்பிலை, பூண்டு அதை வந்து போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்ச மல்லி இலையை வந்து போட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் போட்டு நம்ம வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் பிசைஞ்சதை வந்து நம்ம தனியாக வந்து கொஞ்சம் பருப்பு எடுத்துருப்போம்ல ஃப்ரெண்ட்ஸ், அதை எடுத்து அதில் போட்டு பிசைஞ்சு வடை போல் தட்டி இப்போ வந்து சூப்பராக வந்து எண்ணெயில் போட்டு வந்து பொரிச்சு எடுப்பேன். ஆனால் வந்து நம்ம வந்து நார்மல் பருப்பு அளவு டேஸ்ட் வராது, இருந்தாலும் வந்து இந்த ரேஷன் கடை பருப்பில் உள்ள வடை வந்து சூப்பராக வந்து டேஸ்ட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் என்னோடய ஒர்க்கு வந்து என்னோட இன்னும் முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் வந்து ஃபஸ்ட்டு டைம் என்னோடய சேனலை பார்க்கதா இருந்தால் மறக்காமல் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய சிறுகதைக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.